வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்த இரு இந்தியர்கள் உக்ரைனில் பலி. இராணுவ விமான விபத்து, மலாவி துணை அதிபர் உட்பட பத்து பேர் உயிரிழப்பு. அர்ஜென்டினா நிலைப்பாட்டை மறுசீலனை செய்ய அழைப்பு. இஸ்ரேலின் கொடூர தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் கண்டனம். காசா போர் குறித்தான கூட்டத்தில் பாகிஸ்தான் பங்கேற்பு. துப்பாக்கி வாங்கிய வழக்கில் அமெரிக்க அதிபரின் மகன் குற்றவாளி. கனடாவில் இந்தியர் சுட்டுக்கொலை, நான்கு பேர் கைது. இனி விரிவான செய்திகள். ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இரு இந்தியர்கள் உக்ரைனில் போரில் பலியானதாக சம்பவம் நடந்துள்ளது. நம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ரஷ்யாவில் அதிக சம்பளத்துக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி டிராவல் ஏஜென்ட்டுகள் பலர் ஏராளமானோரை நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் அங்கு வேலை வாங்கி தராமல் உக்ரைனுடன் சண்டையிட ரஷ்ய இராணுவத்தில் இந்தியர்கள் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இரு இந்தியர்கள் உக்ரைன் போரில் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் நிலையில் தற்போது இரு இந்தியர்கள் உக்ரைனுடனான சண்டையில் உயிரிழந்த சம்பவம் இந்திய தூதரகத்தின் கவனத்துக்கு வந்துள்ளது. இராணுவ விமானத்தில் சென்ற மலாவி துணை அதிபர் சர்வோ சிலிமா விபத்தில் பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மலாவி நாட்டின் துணை அதிபர் சர்வோ சிலிமா ஐம்பத்தி ஒரு வயதான சர்வோ சிலிமா ஒன்பது பேருடன் இராணுவ விமானத்தில் தலைநகர் ஸ்வாலோங்கில் இருந்து சுமார் முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மசுது சர்வதேச விமான நிலையத்துக்கு புறப்பட்டார். அவர் பயணித்த இராணுவ விமானம் லிவிங்கோயில் இருந்து நாற்பத்தஞ்சு நிமிடங்களில் மசுசு விமான நிலையத்தை அடைய வேண்டிய நிலையில் அது மாயமாகியது. இதனையடுத்து மலாவி நாட்டு அதிபர் லாசரஸ் சக்வேரா தேடுதல் பணியை துரிதமாக மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். டெராவுக்கு வெளியில் சென்ற விமானத்துடனான தொடர்பை பெற அனைத்து வகையிலும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் சிகவெண்டா மலைப்பகுதியில் விமானம் நொறுங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மலாவி துணை அதிபர் சர்வோ சிலிமா உட்பட பத்து பேரும் இராணுவ விமான விபத்தில் பலியாகிவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாலஸ்தீனம் மீதான வெளியுறவு கொள்கையை அர்ஜென்டினாவின் சமீபத்திய நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய அரபு கூட்டமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. அர்ஜென்டினா தலைநகரில் நடைபெற்ற அரபு நாடுகளின் தூதர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருந்த அந்நாட்டு ஜனாதிபதி ஜேவியர் கடைசி நிமிடத்தில் கலந்து கொள்ளாமல் பின்வாங்கியுள்ளார். இதனால் ஏற்பட்ட அதிருப்தியில் அரபு கூட்டமைப்பு இவ்வாறு தெரிவித்துள்ளது. பணைய கைதிகளை மீட்பதாக கூறி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய கொடூரமான தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டதற்கும் மேலும் நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்ததற்கும் தனது ஆழ்ந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் டுராஜிக் கூறியுள்ளார். காசாவில் நடைபெற்று வரும் போர் குறித்த உயர்மட்ட மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான இஷாக் தார் இரண்டு நாள் பயணமாக யோர்தானுக்கு சென்றுள்ளார். யோர்தான் மன்னன் இரண்டாம் அப்துல்லா, எகிப்தின் ஜனாதிபதி அப்தெல் பத்தா அல் சிசி மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் ஆகியோர் இம்மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் துப்பாக்கி வாங்கியது தொடர்பாக அமெரிக்க அதிபர் பைடன் மகன் ஹண்டர் பைடன் மீது மூன்று குற்றங்கள் சுமத்தப்பட்டன. அவர் கட்டாய துப்பாக்கி வாங்கும் படிவத்தை பயன்படுத்தாமல் துப்பாக்கி வாங்கியதாகவும் அந்த துப்பாக்கியை சட்டவிரோதமாக பதினோரு நாட்கள் வைத்திருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மேரிலின் நோரிகா அமெரிக்க அதிபர் பைடனின் மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கினார். இந்த வழக்கில் அதிகபட்சமாக அவருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள நிலையில் ஹண்டர் பைடன் வழக்கு மீது வந்துள்ள இந்த தீர்ப்பு அதிபர் பைடனுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. பஞ்சாபின் லுதியானாவை சேர்ந்தவர் யுவராஜ் கோயல். இவர் கனடாவில் சர்வே நகரில் விற்பனை பிரதிநிதியாக பணியாற்றி வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாணவர் விசாவில் கனடா சென்ற யுவராஜ் சமீபத்தில் நிரந்தர குடியுரிமை பெற்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி காலை உடற்பயிற்சி முடித்துவிட்டு காரில் வந்து இறங்கிய போது மர்ம நபர்களால் துப்பாக்கியால் சுடப்பட்ட யுவராஜ் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இவர் மீது எந்த குற்ற வழக்குகளும் இல்லை. இந்த கொலை தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் நான்கு பேரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். இந்தியர் என்பதற்காக யுவராஜ் குறிவைத்து கொல்லப்பட்டார் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரிக்கின்றனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.